வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தங்கம் Body Building. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா இது முழுக்க முழுக்க மோட்டார் அனுபவங்களை பகிர்ந்துக்கிற விஷயம். இது வந்து அட்வர்டைஸ்மெண்ட் இல்லை, அட்வைஸ். புது வண்டி எடுக்கும் போது உண்மையிலே ஓல்டு ஸ்டாக்கா லேட்டஸ்ட் வண்டியா, அதை எங்கே பார்க்குறது, எப்படி பார்க்குறது, அது மட்டும் இல்லை லோடு பிடிக்கிறது எப்படி, அது மட்டும் இல்லை நீங்கள் வந்துட்டு ஒரு தொட்டி அமைக்கிறது எப்படி அமைக்கணும், அந்த அமைப்பாளர்களை எப்படி செலெக்ஷன் பண்ணணும், அந்த தொட்டியை எப்படி அமைச்சா உங்களுக்கு வந்துட்டு அது வந்து சூட்டபுளாக இருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு வீடியோலாம் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோடைய மெயின் கான்செப்ட் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு வண்டி எடுக்கணும்னா அது எந்த காலகட்டத்தில் எடுக்கலாம் அப்படின்னு தேடுறாங்க பாருங்கள், அவங்களுக்கு தான் இந்த வீடியோ சரியாக இருக்கும். இது வந்து ஒரு அருமையான தருணம். இது என்ன அப்படின்னா, இந்த விற்பனையாளர்களுக்கு இது ஒரு நல்ல காலம் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதாவது ஒரு வண்டி எடுத்து அந்த வண்டி மேலே வெஜிடபிள்ஸ், பழம் இதெல்லாம் வந்து நீங்கள் ஏற்றி கொண்டு போய் வீடு வீடுகளுக்கு நீங்கள் போய் வியாபாரம் பண்ணுறதுக்கான ஒரு அருமையான தருணம் இதுதான். ஏன்னா இயற்கை எண்ணெய் பழங்களை அள்ளி இறைக்கக்கூடிய ஒரு மாதமே இதுதான். இந்த மாதத்தில் நம்ம எப்படி வண்டி மூலமாக வின் பண்ண போகிறோம் அப்படின்றதுனா அப்படின்றதுக்கான ஒரு கருத்து தான். அதாவது இந்த வெயிலுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற மனிதர்கள் ஷாப்பிங் பண்ணுறதுக்கான அளவு வந்து மிகவும் கம்மியாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த வெயிலில் பார்த்திங்கன்னா காற்றுல பெருசாக தண்ணி இருக்காது. அதனால் எதையாவது ஒன்று குடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படின்னும் போது நீங்கள் ஒரு சாத்துக்குடியோ, ஆரஞ்சு, இந்த மாதிரி ஆப்பிள், மாம்பழம் இந்த மாதிரியான விஷயங்களை வண்டியில் வச்சு கொண்டு போய் விற்கலாம். இதே இது வெங்காயம், தக்காளி, காய்கறிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா காம்படிஷன் அதிகம். ரெண்டாவது வந்து எந்த பொருள் எடுத்தாலும் அதை பாலிஷ் போடணும். அதாவது பாலிஷ் போட்டு ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்ல வரல, அதில் இருக்கிற கழிவுகளை நீக்கி புதுசாக அப்படி ஃப்ரெஷ்ஷாக கொண்டு போகணும். அப்படி கொண்டு போகும்போது தான் அந்த வியாபாரம் வந்து செம்மையாக இருக்கும். அப்படி ஒரு வியாபாரத்துக்குரிய ஒரு அற்புதமான மாதம் வந்து இந்த மாதம் தான். இந்த ஏப்ரல் மாதத்தில் ஒரு அருமையான நாள். இந்த மாதத்தில் நீங்கள் வந்து வண்டி எடுத்தீங்க அப்படின்னா காற்று நல்லா ப்ரெஷராக அடிக்கும் போதே அந்த பட்டத்தை வந்து மேலே ஏற்றணும். அப்படி ஏற்றுனா தான் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் வந்து இயற்கையும் சப்போர்ட் பண்ணும். நம்மளுக்கு கொஞ்சம் டியூ கட்டுறதுக்கோ வண்டி எடுக்கிறதுக்கோ இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் நண்பர்களே, நீங்கள் வண்டி எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்தை பயன்படுத்திக்கங்க. சில பேர் கேட்பாங்க, எங்களுக்கு ஜாதகத்தில் பார்த்தோம் அடுத்த மாதத்தில் இருக்குது, இந்த மாதத்தில் இருக்குது அப்படின்வாங்க. நல்லா தெரிஞ்சுக்குங்க, ஜாதகம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த மாதம் ரெண்டாம் தேதி உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட நாள் அப்படின்னா அது வரையே நீங்கள் முயற்சி பண்ணாமல் இருந்தால் அந்த அதிர்ஷ்டம் அந்த ஒன்பதாம் நம்பர் கட்டத்துக்கு வரும்போது ஒன்பதாம் நம்பர் கிடைப்பது போல் உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டமான நாளில் பத்து ரூபா கண்டெடுப்பீர்கள். ஆனால் அதே இது இன்றையிலிருந்து நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருந்தீங்க அப்படின்னா அது ஒரு பத்து லட்சத்துக்கான முயற்சியாக இருந்தால் கண்டிப்பாக அந்த அதிர்ஷ்ட நாளில் அந்த பத்து லட்ச ரூபா கிடச்சிரும். அதனால் எந்த நாள் நல்ல நாள், எந்த நாள் அதிர்ஷ்டமான நாள் அப்படிலாம் பார்க்காதீங்க. ஆனால் அதே இது ப்ராக்டிக்கலாக பாருங்கள். இப்போ நம்ம ஒரு வண்டி எடுத்து அதில் பழங்களை கொண்டு போய் விற்றோம்னா, ஏன்னா இந்த வெயிலுக்கு வந்துட்டு பெண்கள் வந்து வீட்டை விட்டு வெளியே போய் அவங்க வாங்கலாம் முடியாது. ஏன்னா அப்படி இருக்கும். ரெண்டாவது வந்துட்டு இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா காற்றுல பெருசாக தண்ணீர் இருக்காது. அதனால் பார்த்திங்கன்னா அந்த குளிர்பானம்லாம் குடிக்கணும், இந்த பழங்கள்லாம் சாப்பிடணும் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு தோணும். அப்படின்னும் போது நம்மளை இந்த மாதிரியான வெஜிடபிள்ஸ், இந்த மாதிரி பழங்கள்லாம் கொண்டு போய் நம்ம வண்டியில் வச்சு விநியோகம் பண்ணி நம்ம வின் பண்ணுறதுக்கான ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த ஏப்ரல் மாதம். அதுபோல் இந்த ஆடி மாதம்னா வந்து சரியாக இருக்காது, இந்த ஆவணி மாதம்னா சரியாக இருக்காதுன்னுவாங்க. நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஆடி மாதம் என்பது வந்து ஒரு விதைக்கிற மாதம். விதைக்கிற மாதத்தில் நீ கல்யாணமோ காட்சியோ நல்லதோ கெட்டதோ வீடோ கட்டினீங்க அப்படின்னா அந்த வீடு கட்டுற வேலை, அந்த கல்யாணம் கட்டுற வேலை, மாப்பிள்ளை பொண்ணு இப்படின்னு வாழ்க்கை ஓடுச்சுன்னா யார் விதைப்பார்கள், யார் அறுப்பார்கள், விதைத்ததை யார் பாதுகாப்பார்கள் அப்படின்றதுக்காக முன்னோர்கள் வந்து ஆடி மாதத்தில் இதை செய்யாதீங்கப்பா அப்படின்னு விவசாயத்துக்கு சொல்லி வச்சது தான் ஆடி மாதமே தவிர ஆடி மாதமும் நல்ல மாதம்தான். அதனால் நண்பர்களே, நல்ல நாள் கெட்ட நாள் எல்லாமே உண்மை தான், பொய்ன்னு சொல்லலை. அந்த லாபகரமான நாளை நம்ம வந்து கரெக்டாக கேச்சஸ் பண்ணணும் அப்படின்னா இப்போயே நம்ம வந்து ரன் பண்ணணும். ஓடுனா தான் அந்த பந்தை வந்து கரெக்டாக போய் குறித்து பிடிக்க முடியும். இப்படிக்கு உங்கள் தங்கம் body building. நன்றி, வணக்கம்.